ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் வந்து work முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். 8 மணிக்கு work முடிஞ்சிச்சு. ஸோ பஸ் ஏறி இப்போ தான் போயிட்டுருக்கேன். இடையில பஸ் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு பஸ் விட்டாங்க. வீட்டுக்கு போய்ட்டு, வீட்டுக்கு போகவே 45 மினிட்ஸ் ஆகும். நைட்டு 8 மணிக்கு லீவ் ஆச்சுன்னா வீட்டுக்கு கரெக்டாக போக நான் 9 o'clock தான் வீட்டுக்கே நான் போக முடியும். 45 மினிட்ஸ், 50 மினிட்ஸ் வந்து ட்ராவலிங். இப்போ நான் பஜாரில், மெயின் பஜார்லேருந்து போயிட்டுருக்கேன். யாரையும் நம்பாமல், மீன்ஸ் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம். யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. யாரையும் எதிர்பார்க்காம சொந்தமாக உழைச்சி சம்பாதிக்கிறது தான் நல்லது. யாரையும் எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம யாருக்கிட்டேயும் போய் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளால் முடியும். வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சப்பாத்தி, சப்ஜி, தால் எல்லாமே இருக்குது. சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதான். அப்புறம் மார்னிங் ரொட்டீன் திரும்ப. அப்புறம் திரும்ப வந்து 8 ஓ கிளாக் கிளம்பி டியூட்டி போகணும். அதுக்கப்புறம் நைட்டு 8 ஓ கிளாக் லீவ். இப்படி ரொட்டீன் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களால் பார்க்க முடியும். ஓகே, நீங்களும் சாப்பிடுங்க. எதுவும் ஓவர் திங்கிங் பண்ணாமல் நல்லா தூங்குங்க. Okay friends, good night, bye, tata.